வணக்கம். இன்றைக்கி காலையில் வந்து அடை, அடைன்னா ச அரிசி பருப்பெல்லாம் கலந்து தான் வெங்காயம் போட்டு பண்ணேன். சூப்பராக இருந்துச்சு. அதுக்கு வந்து தேங்காய் சட்னியும் அப்புறம் எனக்கு எங்களுக்கெல்லாம் பிடிச்ச நாட்டு சர்க்கரையும் தான் வச்சுட்டோம். சூப்பராக இருந்துச்சு. அடுத்தது வந்து பன்னீர் புர்ஜி பண்ணேன். அதுக்கு வந்து இந்த வாட்டி கருவேப்பிலை பொடி இருக்கு இல்லையா, அதை போட்டு அப்படியே கடுகு தாளித்து சே சோம்பு தாளிச்சிட்டு கருவேப்பிலை பொடி போட்டுட்டு அப்புறம் வெங்காயம் இதெல்லாம் வச்சு கிளறினேன். சூப்பராக இருந்தது. ஒரு மாறுதலுக்கு அந்த மாதிரியும் பண்ணணும் அப்பப்போ. அப்புறம் வந்து சாதம், மத்தியானம் வந்து சாதம், நெய், பருப்பு. இன்றைக்கி பருப்பு தான் ஏன்னா. அப்புறம் புடலங்காய் பொரியல், என் பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி பருப்பு சாதமும் புடலங்காய் பொரியலும். அப்புறம் மாம்பழம் வச்சிட்டோம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறனால கொஞ்சம் பாயசம் வச்சேன், அதுதான். அதனால் அரிசி, ப பயத்தம்பருப்பு எல்லாம் நெய்யில் போட்டு வறுத்துட்டு தேங்காய் எல்லாம் அரைச்சி சூப்பராக பாயசம் வச்சேன். தயிர், அவ்வளோதான். வந்து இதில் ஏதாவது வேணும்னா சொல்லுங்கள், செஞ்சு காமிக்கிறேன்.